நவம்பர் 30க்குள் இவர்களுக்கு நாங்கள் பணி வாய்ப்பை கட்டாயம் செய்து விடுவோம் என்று சென்ற இடமெல்லாம் மைக்கை நீட்டிய போதெல்லாம், பத்திரிகையாளர்களும் ஊடகர்களும் மைக்கை நீட்டிய போதெல்லாம் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் நவம்பர் 30க்குள் பணி வாய்ப்பை மேற்கொள்வோம் முதல்வர் அவர்கள் சொல்லிவிட்டார் என்று சொன்னார். நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்தோம், நவம்பர் 30க்குள் பணி வாய்ப்பை போட்டு விடுவார்கள் அப்படி என்று. ஆனால் இன்று வரைக்கும் வழக்கு வழக்கு என்று சொல்லி எங்களை காலம் தாழ்த்தி, வழக்கு என்பதை பார்த்து, வழக்கு என்று சொல்லும் போது இந்த வழக்கிற்கும் எங்களுக்கும் ஒரு துளி கூட சம்பளம் இல்லை, சம்பந்தம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு தேர்வு அப்படின்னு வைக்கும் போது அந்த தேர்வு வந்து 50% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், நேரடி நியமனம் என்று ஒரு 50% தேர்வு வைக்கிறாங்க. இதுதான் காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஒரு 50% பதவி உயர்வு மூலமாக காலி பணியிடங்களை நிரப்புவார்கள். 100% அதில் 50% பதவி உயர்வு மூலமாக, 50% நேரடி நியமனத்தின் மூலமாக. நாங்கள் தேர்வு எழுதினது நீங்கள் சொன்ன உங்க அரசாணைப்படி 50% இருக்கக்கூடிய நேரடி நியமனத்தில் தான் நாங்கள் தேர்வு எழுதினோம். ஆனால் வழக்கு தொடுத்திருப்பவர்கள் 50% பதவி உயர்வு மூலமாக எங்களை போட வேண்டும் என்று வழக்கு தொடுத்தவர்கள். அந்த வழக்கிற்கும் எங்களுக்கும் ஒரு துளி கூட சம்பந்தம் இல்லை. இதை அரசாங்கம் நினைத்திருந்தால் எப்பொழுதோ இந்த வழக்கை முடித்திருக்கலாம், எங்களுக்கு பணி வாய்ப்பை நிச்சயம் செய்திருக்கலாம். ஆனால் தமிழக அரசாங்கம் குழந்தையும் ஆட்டிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுகிறது என்றுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏனென்றால் எந்த அரசாங்கம், கடந்த கால அரசாங்கம் தேர்வே வைக்கவில்லை. நீங்கள் தேர்வு வைத்தீர்கள், நாங்கள் சந்தோஷப்பட்டோம், எங்களுக்கு ஒரு விடியல் வந்துவிட்டது. ஆஹா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வந்துவிட்டார், எங்களுக்கு வந்து உடனே இந்த தேர்வை வைத்து விட்டார், உடனே பணி வாய்ப்பை கொடுத்து விடுவார் என்று நாங்கள் எல்லாம் உங்கள் தேர்தல் வாக்குறுதியை நம்பி நாங்கள் அனைவரும் ஓட்டு போட்டோம். நாங்கள் மட்டுமில்லை, எங்கள் குடும்பம், எங்களுடைய நண்பர்கள் குடும்பம், எங்கள் அந்தந்த பகுதியை சேர்ந்த அனைவரும் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம். ஏன் நீங்கள் ஒரு விடியலை தருவீர்கள் என்று தேர்வு வைத்து விட்டீர்கள், குழந்தையை ஆட்டி விட்டீர்கள். ஆனால் இன்று வரை எங்களுக்கு பணி வாய்ப்பை மேற்கொள்ளாமல் குழந்தையை கிள்ளி விடுகிறீர்கள். அரசாங்கம் நினைத்தால் இந்த வழக்கை எப்போதே முடித்து எங்களுக்கு பணி வாய்ப்பை மேற்கொள்ள முடியும். எங்களுடைய குற்றச்சாட்டு என்னவென்றால், கடந்த காலங்களில் அதாவது மாணவர் நலன் பாதிக்கப்படுது, தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க கூடாது என்று நீதி அரசர்கள் பல்வேறு வழக்குகளை அரசாங்கத்திற்கு கண்டனம் தெரிவித்து, சார் நீங்க நேரடி நியமனம் மூலமா எக்ஸாம் எழுதி, அதுவும் ஒரு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இல்ல 3 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண திறமையான ஆசிரியர்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் தற்காலிக ஆசிரியரை போடுறீங்க, போடக்கூடாது அப்படின்று பல்வேறு நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் அந்த தீர்ப்பையும் மீறி இவர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு என்னவென்றால், அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்றால், தற்காலிக ஆசிரியர்களை போட்டுவிட்டால் இவர்களை வைத்தே நாம் ஆட்சியை நடத்தி விடலாம், இவர்களை வைத்தே பள்ளியில் மாணவர்களுடைய கற்றலை முடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். போன்ற வாரம் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நான் சொல்ல ஒன்று கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த போன்ற வாரம் பீகார் மாநிலத்தை விட இந்தியாவிலே கல்வி அறிவில் பின்தங்கிய மாநிலம் பீகார் மாநிலம். ஆனால் கடந்த வாரம் நீங்கள் அனைவரும் படித்திருப்பீர்கள், பத்திரிகை ஊடகங்களே வந்திருக்கும், பத்திரிகை செய்தியிலே வந்திருக்கும், மாணவருடைய கற்றல் திறன் பீகார் மாநிலத்தை விட தமிழ்நாடு பின்தங்கி உள்ளது என்று ஆய்வறிக்கையிலே வந்திருக்கிறது. இது தேவையா? நாங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து எங்கள் தமிழ்நாடு மாணவர்களுடைய கற்றல் திறன் பீகாரை விட பின்தங்கி உள்ளது என்று சொன்னால், நாங்கள் படித்த ஆசிரியர்கள் 3 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு அசிங்கமா இருக்கு சார், எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. பீகார் மாநிலத்தை விட தமிழ்நாடு பின்தங்கி உள்ளது என்று பத்திரிகை செய்திகளையும் ஊடகங்களிலும் நாங்கள் கேள்விப்படும் போது நாங்கள் வெட்கி தலை குனிகிறோம். உங்களுக்கு இல்லையா ஆட்சியாளர்களே, உங்களுக்கு இல்லையா பீகார் மாநிலத்தை விட தமிழ்நாடு பின்தங்கி உள்ளது என்று செய்திகள் வருகிறது? என்ன காரணம்? தற்காலிக ஆசிரியர்களை நீங்கள் பள்ளியில் நியமிக்கிறீர்கள் இல்லையா? அதுவும் நீதிபதி அரசர் ஒன்று சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் தெரியுங்களா? சரி, நீங்க வந்து ஏதோ வழக்கு வழக்குன்னு சொல்றீங்க, அது வரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு என்று அந்த தேர்வு பாஸ் பண்ணாங்க, தகுதி தேர்வை எழுதி பாஸ் பண்ண டீச்சர்ஸ் வேணா போட்டுக்குங்க, அது கூட ஒரு 3 மாதம் 4 மாதம் காலத்துக்கு போட்டுக்குங்க, சீக்கிரம் இவங்களுக்கு செலக்ட் ஆன டீச்சர்ஸ்க்கு போஸ்டிங் போடுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் பல்வேறு தமிழ்நாட்டில் பல்வேறு பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் ஆசிரியர் தகுதி தேர்வு கூட பாஸ் பண்ணாத ஆசிரியர்களை அவர்கள் பணி நியமனம் தற்காலிக ஆசிரியர்களை வைத்து பாடம் நடத்துகிறார்கள். நாங்கள் அவர்களை குறை சொல்லவில்லை, அவர்களும் வேலைக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாணவர் நலன் எப்படி கற்றல் திறன் நன்றாக இருக்கும்? அவர் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதவில்லை, தமிழ் தகுதி தேர்வு எழுதவில்லை, ஒரு நியமன தேர்வு போட்டி.